Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு ஹெல்த்தியான idli ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நாம் சிவப்பரிசி வச்சு idli எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. idli நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வரத்துக்கு மாவு எந்த அளவுகளோட கலந்து எந்த பக்குவத்தில் அரைக்கணுங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி idli, தூயமல்லி அரிசி idli, ராகி idli, கம்பு இட்லின்னு நிறைய வெரைட்டி idli ரெசிபி போட்டிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த சிவப்பரிசி idli நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி சிவப்பரிசி idli செய்கிறதுக்கு ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு சிவப்பரிசி எடுத்துக்கிறேன். சிவப்பரிசி இப்படி தாங்க இருக்கும். இதில் நூறு கிராம் டம்ளரால் மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் எல்லா அளவுகளுமே பார்த்திங்கன்னா ஒரே கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. மூணு டம்ளர் சிவப்பரிசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். பச்சரிசி சேர்க்கும் போது நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும் இட்லிக்கு. அதனால் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு idli அரிசியும் சேர்த்துக்குவோம். இப்படி சேர்த்து அரைக்கும் போது தான் பார்த்திங்கன்னா idli நமக்கு நல்லா துணியில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் கிடைக்கும். எப்போதும் பாரம்பரிய அரிசி வச்சு நீங்கள் idli செய்யும் போது idli அரிசியும் சேர்த்து தான் நீங்கள் செய்யணும். அப்போ தான் idli பார்த்திங்கன்னா கொழ கொழப்பு தன்மை இல்லாமல் நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக கிடைக்கும். இதே இது நீங்கள் வெறுமனையே வந்து பாரம்பரிய அரிசியான நம்ம மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிவப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி இந்த மாதிரி அரிசியில் வந்து வெறுமனையே வச்சு செய்யும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக idli வராது. idli அரிசி சேர்த்து செஞ்சால் மட்டும்தான் idli நமக்கு நல்லா கிடைக்கும். கம்மியான அளவு சேர்த்தோம்னா போதும். அதிகமான அளவு பாரம்பரிய அரிசியும் கம்மியான அளவு இந்த அரிசியும் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு அரிசியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ அரிசி எடுத்த டம்ளராலே ஒரு டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த உளுத்தம்பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா ஊற வச்சு எடுத்துக்குவோம். இதிலே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சுத்தமாக கழுவிட்டு எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். பாரம்பரிய அரிசிலாம் ஊற ஊறி வரத்துக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டயம் எடுக்கும். ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம அரிசி அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்கிட்டோம்னா போதும். இப்போதைக்கு ஊற வைக்க வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஊற வச்சுட்டு அவலும் பார்த்திங்கன்னா இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். உளுந்தும் பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. நான் உளுந்தை பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஜில்லுன்னு இருக்கும் அரைக்கிறதுக்கு, மாவு நல்லா பொங்கி வரும். அதுக்காக இப்போ அரிசியும் பாருங்கள் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ மாவை அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கிரைண்டர் நல்லா கழுவிட்டு ஓட விட்டுட்டு உளுந்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போதைக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த idli மாவு பக்குவம் பார்த்திங்கன்னா எல்லா இட்லிக்குமே நீங்கள் மாவு இதே போல் அரைச்சிக்கலாம்.
நார்மல் idli தோசையாக இருக்கட்டும், இல்லை சிறுதானியத்தில் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு உளுந்து மாவு இது போல் தான் அரைக்கணும். ஃபஸ்ட்டு ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைச்சிக்கணும். ஒரு பாதி அளவு வந்ததுக்கப்புறம் தண்ணி தெளிக்கக்கூடாது. நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஓட விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா நல்லா மாவு வந்து கிரைண்டர் நிறைய பொங்கி வந்துடும். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் அரைச்சி எடுக்கணும் மாவு. நம்ம உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் idli நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்து மாவு எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு idli நல்லா அருமையாக கிடைக்குங்க. அதே போல் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அரைங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ உளுந்து மாவு வலிச்சுக்கிட்டேன். அதே போல் நம்ம அரிசியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்குவோம். அரிசி அரைக்கிற பக்குவம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டான கொர கொரப்போடு அரைச்சிங்கன்னா போதும். ரொம்ப நைஸாக ஓட விட்டுறக்கூடாது. லேசான நம்ம ரவை பதத்துக்கு லைட்டான கொர கொரப்பு இருக்கணும். அப்போ தான் idli பார்த்திங்கன்னா துணியில் ஒட்டாமல் நல்லா வரும். வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. இப்போ அரிசியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், அரிசியும் நல்லா அரைப்பட்டுட்டு இப்படி லேசான கொர கொரப்போடு இருந்துச்சுன்னா idli நல்லா அருமையாக வரும். இப்போ மாவை வந்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நல்லா மாவை ஒட்ட வழிச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிரைண்டர் கழுவிட்டு சேர்த்துக்குங்க. அதிகமான அளவு தண்ணி சேர்த்துற வேணாம், கம்மியான அளவே சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கரைச்சி வைக்கணும். நல்லா ஒத்தாப்பில் மாவை அடியிலேருந்து எடுத்து விட்டு அரிசி மாவும் உளுந்து மாவும் ஒன்றா கலந்து வர மாதிரி நல்லா கையால் கரைச்சி விட்டுக்குங்க. கையால் மாவு கரைக்கும் போது தான் நல்லா ஒன்று கலந்து வரும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்லா மாவு புளிச்சு வரும். இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். நல்லா பொங்கி வந்திருக்கு மாவு. இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி விட்டுறக்கூடாது. லைட்டாக அப்படி மேலாப்பில் கலந்து விடுங்க. கலந்து விட்டோம்னா போதும். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதை idli ஊற்றிப்போம். நான் இன்றைக்கி இந்த idli பார்த்திங்கன்னா idli தட்டில் துணி போட்டு தான் ஊற்ற போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் தடவிட்டு கூட ஊற்றிக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ idli நல்லா ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் idli வேக வச்சு எடுத்துக்கணும் நம்ம. இப்போ நல்லா idli ஊற்றிக்கிட்டேன். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் வச்சுக்குவோம். அதே போல் பார்த்திங்கன்னா இட்லியை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா போதும், நல்லா அருமையாக வெந்து வந்துடும். பத்து நிமிஷத்துக்கு மேலேயும் வேக வைக்கக்கூடாது. அதே போல் அடுப்பை சிம்மில் வச்சு நீங்கள் idli வேக வைக்கக்கூடாது. சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா idli வந்து நல்லா குண்டு குண்டாக இது போல் புசு புசுன்னு வராது, சப்பையாக போயிடும். அதனால் ஹை ஃப்ளேம்லேயே இட்லியை எப்போதும் வேக வைங்க. அதே போல் அதிக நேரமும் வேக வச்சாலும் idli உங்களுக்கு சப்பையாக போயிடும், டேஸ்ட்டும் இருக்காது. இதே போல் பத்து நிமிஷம் வேக வச்சோம்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ இட்லியை லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துக்குவோம். idli பாருங்கள், idli துணியில் ஒட்டாமல் நல்லா அருமையாக வரும். நம்ம அந்த மாவு அரைக்கிற பக்குவம் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி செஞ்சிட்டோம் அப்படின்னா idli இது போல் கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் அருமையாக வரும். நான் சொன்ன டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். இட்லியும் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்குன்னு.
நீங்களும் இந்த ஹெல்த்தியான சிவப்பரிசி இட்லியை நான் இன்றைக்கி சொன்ன மெஷர்மெண்ட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக வரும் உங்களுக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா புதினா சட்னி வச்சுருந்தேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. சட்னி ரெசிபி நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த idli ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம கேஆர்ஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.